வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chinnathirai gallatta. எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டான நியூஸ் தான். எல்லாரும் நியூஸை பார்த்திருப்பீங்க. Bigg Boss season nine ban ஆக போறதாவும் அது நூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் வந்து வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையா பொய்யா அதெல்லாம் பத்தி தான் வீடியோ அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒன்னொன்னா பார்த்துடலாமா? பிக் பாஸ் சீசன் நைன் தமிழோட ஷூட்டிங் வந்து இவிபி ஃபிலிம் சிட்டி செம்பரம்பாக்கம்ல வந்து நடக்குது, பூனமலை பக்கத்துல. ஸோ அங்க படப்பிடிப்புக்கு வந்த படப்பிடிப்பு வாழ்வுரிமை கட்சி அவங்க தான் பிக் பாஸ் சீசன் நைனை வந்து பேன் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்துல இன்வால்வ் ஆக போறோம்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிக் பாஸ் செட்டுக்குள்ள போய் டேமேஜ் பண்ணிடக்கூடாது, இல்லை அசம்பாவிதத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாக்கிறதுக்காண்டி nearly two hundred to three hundred police வந்து அங்க பாதுகாப்புக்கு நிக்கிறதா வந்து தான் நியூஸ் வந்திருக்கு. போலீஸ் நிக்கிறது பேன் பண்றதுக்காண்டி கிடையாது, படப்பிடிப்பு வாழ்வுரிமை கட்சி பேன் பண்ணணும்னு ஆர்ப்பாட்டத்துல இன்வால்வ் பண்றாங்கிறதுனால பாதுகாப்புக்காக தான் போலீஸ் நிக்கிறாங்களே தவிர அதை மாத்தி சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்கானது இதான் தெளிவா வந்து சொல்றேன். அண்ட் இவிபி ஃபிலிம் சிட்டில எதுக்கு இந்த வாழ்வுரிமை கட்சி வந்து ஆர்ப்பாட்டத்துல இன்வால்வ் பண்ணாங்கன்னா, தமிழ் பண்பாட்டையும் குடும்ப கலாச்சாரத்தையும் இந்த பிக் பாஸ் வந்து சீரழிக்குது, ஸோ பேன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. ஸோ யாரும் தப்பா நினைச்சாங்க. So Bigg Boss season nine Tamil ban ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பா தெரியாது. பட் கனடா சீசன்ல வந்து சில டைம் சம்டைம் வந்து ஹால்ட் ஆயிருக்கு, பேன் பண்ண மாதிரி போய் பட் திரும்பி ரெஸ்யூம் ஆயிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் இன்னும் கன்ஃபார்மா தெரியல. இந்த மாதிரி தமிழ் பிக் பாஸ் வந்து நடக்குமான்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.